சான்றோர் பெருமக்களே, உங்களோடு பேராதரவோடு தமிழ் முழக்க பேரவையினுடைய நூற்றி எண்பத்தி ஆறாவது நிகழ்வு தொடங்க இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று சிறப்பு செய்வதற்கு முத்தமிழ் காவலர் கியா பே விஸ்வநாதம் விருது பெற்ற தேசிய நல்லாசிரியர் முனைவர் செல்லப்பா ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முன்னிலை வைத்து சிறப்பு செய்கிற மரியாதைக்குரிய திரு மு ஆ நசீர் செயலாளர் தமிழ் முழக்க பேரவை அவர்களையும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு மு ரமணி ஐயா பொருளாளர் தமிழ் முழக்க பேரவை ஐயா அவர்களையும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வரவேற்புரை நிகழ்த்த இருக்கிற திரு ஆ கா ரவிச்சந்திரன் இணைச் செயலாளர் தமிழ் முழக்க பேரவை அவர்களையும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புகழுரை வழங்குவதற்கு தியாகி சங்கரலிங்கனார் பற்றி திருமதி கா முத்துசீலா அவர்கள் பெண்கள் மலர் கட்டுரை எழுத்தாளர் பாளை அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேராசிரியர் தோப்போ மீனாட்சி சுந்தரம் பற்றிய செய்தியை முனைவர் சே பாத்திமா அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். உதவி பேராசிரியர் தமிழ்துறை சதகத்துல்லாப்பா கல்லூரி அவர்களையும் மேடைக்கு வரும்படி உங்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சங்கீத பேராசிரியர் வி வே சடகோபன் பற்றி நம்மளுடைய தலைவர் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். நீங்களெல்லாம் அமைதி காத்து செவிமடுத்து இன்பம் பெற வேண்டும் என்ற வேண்டுகோளோடு என்னுடைய எனக்கு தரப்பட்ட பொறுப்பை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய மாநில தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர் திருக்குறள் முருகன் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு இறை இறை வணக்கம். நவநீதனை அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க சைவ சபை அரங்கத்திலே பிரதி மாதம் இறுதி செவ்வாய் தோறும் தொடர் நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ் முழக்க பேரவையினுடைய நூற்றி எண்பத்தி ஆறாவது நிகழ்ச்சி இதோ இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்த வந்திருக்கின்ற எங்கள் தமிழ் முழக்க பேரவையினுடைய தலைவர் முத்தமிழ் காவலர் கி ஆ வே விஸ்வநாதன் விருது பெற்ற விருதாளர் தேசிய நல்லாசிரியர் முனைவர் செல்லப்பா ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே முன்னிலை வைத்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் தமிழ் முழக்க பேரவையினுடைய செயலர் அன்பு மாமா நசீர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் தமிழ் முழக்க பேரவையினுடைய பொருளாளர் ஐயா ரமணி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சியிலே தியாகி சங்கரலிங்கனாரை பற்றி புகழுரை ஆற்றுவதற்காக வருகின்றிருக்கின்ற பெண்கள் மலர் கட்டுரை எழுத்தாளர் திருமதி க. முத்துசீலாமையா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். முனைவர் தேபோ மீனாட்சிசுந்தரம் பற்றி அவர்களை பற்றி பேசுவதற்காக வருகை தந்திருக்கின்ற சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சி பாத்திமாமா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்ள வந்திருக்கின்ற கல்வித்துறை சார்ந்த அதிகாரியாகிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா தொடக்க கல்வி அலுவலர்கள் சீனிவாசன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கின்ற வள்ளியூர் மரியா கண் பெண்கள் கல்லூரியினுடைய பேராசிரியை சுப் மகாலட்சுமி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற தீவிரசுந்தரி அம்மையா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் திருக்குறள் குருபா அம்மையா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற இசையாசிரியர் நவடியன் ஐயா அவர்களையும், சேரை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களையும், ரெங்கராஜன் ஐயா அவர்களையும், செல்லப்பையா அவர்களுடைய பள்ளியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் சுப்பிரமணிய ஐயா அவர்களையும், அவருடன் வந்திருக்கின்ற ஆசிரியர் சங்கரலிங்க ஐயா அவர்களையும், காசுப்பிள்ளை பேரன் ஐயா அவருடைய பேரன் அவர்கள் சுப்பிரமணிய ஐயா அவர்களையும், நல்லாசிரியர் புலவர் கந்தகுமார் ஐயா அவர்களையும், கவிஞர் முருகவேலன் ஐயா அவர்களையும், பாலசுப்பிரமணிய ஐயா அவர்களையும், தாயப்பன் ஐயா அவர்களையும், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஐயா டி எஸ் முருகன் ஐயா அவர்களையும், வருவாய்த்துறை ஓய்வு பெற்ற டெப்டி கலெக்டர் ஐயா தியாகராஜன் ஐயா அவர்களையும், முன்னாள் பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் அகதீசன் ஐயா அவர்களையும், காவல்துறையில் பணியாற்றி பணி நிறைவு பெற்ற தளவாய் மாடசாமி ஐயா அவர்களையும், உடையார் ஐயா அவர்களையும், அதே காவல்துறையில் பணியாற்றி பணி நிறைவு பெற்ற பாக்யராஜ் ஐயா அவர்களையும், செவலையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கவிஞர் கந்தன் ஐயா அவர்களையும், சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், லோகநாதன் ஐயா அவர்களையும், முருகேசன் ஐயா அவர்களையும், கணபதி சுந்தரம் ஐயா அவர்களையும், தேவலிங்க ஐயா அவர்களையும், மருத்துவக் கல்லூரி மாணிக்கவாச ஐயா அவர்களையும், வரலாற்று ஆய்வாளர் மாமா திவான் மாமா அவர்களையும், கிருஷ்ணன் ஐயா அவர்களையும், பாக்கிய பாக்கியராஜ் ஐயா அவர்களையும், முத்துக்குமார் ஐயா அவர்களையும், கிருஷ்ணன் அவர்களையும், பிள்ளை சூரியன் ஐயா அவர்களையும், ஐஓபி பணி பணியாற்றி பணி பெற்ற கந்தசாமி பிள்ளை அவர்களையும், மருத்துவர் லட்சுமி ஐயா அவர்களையும், மத்திய ஊடகச் செயலாளர் சங்கர் நகர் முருகேசன் ஐயா அவர்களையும், சைவ சபை கண்ணன் ஐயா அவர்களையும், நெல்லை காளியன் ஐயா அவர்களையும், புலவர் ராமலிங்க ஐயா அவர்களையும், சைவ சபை அண்ணன் கண்ணன் அண்ணா அவர்களையும், செந்தில்ராஜ் ஐயா அவர்களையும், பட்டிமன்ற பேச்சாளராகிய குடும்ப சகிதாக வந்திருக்கின்ற செல்வராணி அம்மையா அவர்களையும், அவருடன் வந்திருக்கின்ற கணவர் முத்துவேல் ஐயா அவர்களையும், மற்றும் யாருடைய பேராவது விடுபட்டிருந்தாலும் கூட உங்கள் பேரையும் சொல்லிக் நினைத்துக் கொண்டு பொறுத்துக்கொள்ள கேட்டுக்கொண்டு காலத்தை அருமை கருதி வந்திருக்கின்ற தமிழ் சான்றோர்கள் ஆண்டோர்கள் அனைவரையும் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லியா சொல்லியாச்சு முதலே சொல்லியே ஆனந்தவிகடன் பாலாஜி ஐயா அவர்களையும் மற்ற அனைவரையும் ஆண்டோர் பெருமக்களையும் சான்றோர் பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்று இத்துடன் வரவேற்பை முடித்திருக்கின்றேன். அடுத்தபடியாக தொடர இருப்பது தலைவருடைய தலைவர் உரை என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நம்முடைய தமிழ் முழக்க பேரவையின் நூற்றி எண்பத்தி ஆறாவது நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், தமிழக அரசால் கியாபே விஸ்வநாதன் விருது பெற்று மிகப்பெரிய ஒரு முதலமைச்சர் கையால், ஏற்கனவே அவர் ஜனாதிபதி கையால் விருது வாங்கியவர், அடுத்தபடியாக கவர்னர் கையால் விருது வாங்கியவர், இப்பொழுது முதலமைச்சர் கையாலும் விருது வாங்கிவிட்டு நெல்லைக்கு வந்து இங்கே இந்த நிகழ்ச்சியில் முதல் நிகழ்வாக இன்று அவர்களுக்கு இந்த விருது பெற்ற பிறகு நிகழ்வாக இங்கே தலைமை உரை ஆற்ற வந்திருக்கின்றார்கள். அதே போல் இன்னொன்று, நம்முடைய வந்து கொண்டிருந்த ஐயா திரு ரமணி லைன் பஸ் கம்பெனி மூத்த ரொட்டேரியன் மசானிக்கின் assistant grand master of South India, South Tamil Nadu மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினராக சங்கீத சபா பல்வேறு அமைப்புகளில் இருக்கும் திரு ரமணி அவர்கள் பொருளாளராக அவர்களை நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக அவர்களையும் இங்கே இன்று ஒரு சிறப்பான நிகழ்வாக அவர்களை கருதி முதல் நிகழ்வாக தலைமை உரை ஆற்ற தேசிய நல்லாசிரியர் முனைவர் ஐயா சின்னியா செல்லப்பா ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பேரன்பு மிக்க தமிழ் சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். வரலாற்று சிறப்புமிக்க சைவ சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் தொடங்கப்பட்ட சைவ சபை தமிழையும் தேசியத்தையும் இரு கண்களாக மதித்து போற்றி வணங்கி நான்காம் தமிழ்ச்சங்கம் உருவாக்கிய பாண்டித்துரை தேவர் பாதம் பட்ட இடம், தமிழ்த்தென்றல் திருவிக்கா பாதம் பட்ட இடம். திருவிக்கா வந்தபோது ராபி சொல்லின் செல்வர் ராஜவல்லிபுரம் ராபி சேதுப்பிள்ளை தொண்டராக பணியாற்றிய இடம். இந்த சைவ சபை பாளையங்கோட்டை ஊரில் மத்தியில் சிறப்பாக இயங்கி வருகிறது. இந்த இயக்க இந்த தமிழ் முழக்க பேரவை இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் மனிதநேயர் வசந்தகுமாரால் தொடக்கப்பட்ட நிகழ்ச்சி. அப்பொழுது எங்கள் நிகழ்ச்சியில் அனைத்து இலக்கிய அமைப்புகளும் கலந்து கொண்டது. நாங்கள் கலந்து கொள்ள வைத்தோம். தமிழ் சான்று ஆற்றின பேராசிரியர்கள் எல்லாம் இங்கு உண்டு. பேராசிரியர் வளனரசையா, பேராசிரியர் மகாதேவன் ஐயா, இங்கே இருக்கிறார் செந்தில் நாயகம் ஐயா, எவ்வளவு பெரிய தமிழ் அமைப்புகள் எல்லாம் சேர்த்து நாங்கள் அதை ஒருங்கிணைந்து அந்த விழாவை கடைசி செவ்வாய்க்கிழமை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து இன்னைக்கு நூற்றி எண்பத்தி ஆறாவது நிகழ்ச்சி நடக்கிறது. அந்தந்த மாதத்தில் பிறந்த அந்தந்த மாதத்தில் பிறந்த மறைந்த மறக்கப்பட்ட மறந்து போன மறுக்கப்பட்ட தமிழ் சான்றோர்கள் எல்லாம் தேடி பிடித்து நாம் இங்கு கொண்டிருந்து இளைய தலைமுறைக்கும் இன்றைய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெரியப்படுத்தும் நோக்கமாக இந்த நிகழ்ச்சி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த மாதம் இந்த மாதம் பிறந்த மூன்று பேரை தேர்ந்தெடுக்கிறோம். நிறைய பேர் இருக்கிறார்கள். மூன்று பேரில் தமிழ்நாடு பெயர் வைப்பதற்காக உண்ணா நோன்பு இருந்த விருதுநகர் சங்கலிங்கனாரை பற்றி நமது அம்மா பெண்கள் பற்றி பெண் எழுத்தாளர் அம்மா முத்துலீலா அவர்கள் உரையாற்றிருக்கிறார். அதேபோல் முதல் பல்கலைக்கழகம் மனோன்மணியம் பல்கலைக்கழகம் வருவதற்கு முன்னாடி மதுரை பல்கலைக்கழகம் மட்டுமே இருந்தது. அந்த பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நியமனம் செய்யப்பட்ட பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவரை பற்றி அருமை பேராசிரியர் அம்மா பேசியிருக்கிறார்கள். இதுபோக இன்னொருவர் இருபத்தொம்போது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பிறந்த நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற வீரவநல்லூரில் பிறந்த, அதான் முக்கியம், வீரவநல்லூரில் பிறந்த we we Sadagopan என்கிற முதல் பட்டாதாரி நடிகர் முதல் பட்டாதாரி நடிகர் ஐந்து படங்களில் நடித்து பேரும் புகழும் பெற்றவர்.
சங்கீத வித்துவான். உங்கள் வித்துவான் சங்கீதம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைத்தால் போதாது, இந்தியா முழுவதும் கிடைக்க வேண்டும் என்று டில்லி பல்கலைக்கழகத்தினுடைய சங்கீத பேராசிரியராக இருந்த நம்ம வீரநல்லூர் சடகோபனுடைய நூற்றி பதினாறாவது பிறந்த தினத்தில் அவரை பற்றி நான் ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் பேசியிருக்கிறேன். இது திட்டமிட்டபடி தமிழ் முழக்க பேரவை நடக்கிறது. எனக்கு என் மீது அன்பு கொண்ட, பாசம் கொண்ட, அக்கறை கொண்டவர்களெல்லாம் எனக்கு விருது வந்ததை சொன்னார்கள். தயவு செய்து என்னுடைய உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், இந்த நிகழ்வுக்கு என்னை பாராட்டும் விதமாக இதை நீங்கள் கூடிய மட்டிலும் கூடிய மட்டிலும் தவிர்த்து கொள்ள அன்போடு வேண்டுகிறேன் என்று சொல்லி, நான் பி வி சடகோபனை பற்றி பேசும்போது என்னுடைய தலைவர் ஒருவிட அவரை பற்றி பேசும்போது மற்றவை பேசுகிறேன் சொல்லி இப்பொழுது நிகழ்ச்சி திட்டமிட்டபடி நடப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தலைவர் அவர்களுக்கு நன்றி. இங்கே நம்முடைய முதல் நிகழ்வாக தியாகி சங்கரலிங்கனார் தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்கு எழுபத்தாறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட்டவர். ஏற்கனவே ஆந்திராவில் பொட்டி ஸ்ரீராமலுங்கிறவர் வந்து உயிர் விட்டார். அதற்கு அடுத்தபடியாக இவர் ஒரு மிகப்பெரிய தியாகி, தன்னுடைய சொத்துக்களை படித்த பள்ளிக்கூடத்துக்கே கொடுத்தவர். அப்படிப்பட்ட அவர்களை பற்றி திருமதி கா முத்துசீலா இவர்கள் தினமலர் வார பெண்கள் மல இதழில் பொதிகை நிலா என்ற ஒரு அடைமொழி பெயரில் கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக ஒவ்வொரு பெண்கள் சாதித்த பெண்களை பேட்டி கண்டு ஒவ்வொரு தனித்தனியாக ஒரு வழக்கறிஞர், மருத்துவர், இன்ஜினியர், பொறியாளர் என்று ஒவ்வொருவராக பேட்டி கண்டு அவர்களை அந்த பேட்டியை எடுத்து தினமலர் வார பெண்கள் மலரில் போட்டு கொண்டு வருபவர். அவர்கள் இன்று முதல்ல பேச வந்திருக்கின்றார்கள். தியாகி சங்கரலிங்கனாரை பற்றி பேசுவதற்கு அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் இருந்த பழமையான பண்பட்ட மொழி நம் பைந்தமிழ் மொழி. தேனினும் இனியது நம் தீந்தமிழ் மொழி. தமிழ் என்றால் எளிமை, தமிழ் என்றால் அழகு, தமிழ் என்றால் அமிழ்தம். இனிமையான எளிமையான இத்தகு சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியை மாசில்லா மாணிக்கமாக என்றென்றும் மின்னிட அரும்பாடுபடும் தமிழ் முழக்க பேரவையின் தமிழ் பேரறிஞர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துகள், பாராட்டுகள்.
முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் விருது பெற்ற தேசிய நல்லாசிரியர், தமிழ் முழக்க பேரவையின் தலைமை மகுடத்தை சூடியிருக்கும் முனைவர் திரு சு செல்லப்பா ஐயா அவர்களுக்கும், தமிழ் முழக்க பேரவையின் செயலாளர் மற்றும் சமூகத்தில் பல சிறப்பு மாலைகளை சூடியிருக்கும் திரு மு ஆ நசீர் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகு அரிய வாய்ப்பிற்கு என்னை முன்மொழிந்த சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியின் நூலகத்துறை தலைவர் முனைவர் திருமதி பாத்திமா பீவி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் முழக்க பேரவையில் சிருங்கார சீர்மிகு சிறப்புகளுடன் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பேராசிரியர் பெருந்தகையோர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை கூறி எனது சிறு உரையை தொடங்குகிறேன். நேற்று தியாகி சங்கரலிங்கனார் அவர்களின் நூற்றி முப்பத்தி இரண்டாவது பிறந்த தினம். ஆகையால் நான் உங்களிடையே தியாகி சங்கரலிங்கனார் அவர்களை பற்றி எனக்கு தெரிந்த வகையில் எனக்கு தெரிந்த வகையில் உரையாட வந்துள்ளேன். உலகத்திலேயே கொள்கைக்காக அதிக நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த மாமனிதர் தியாகச்செம்மல் சங்கரலிங்கனார் அவர்கள். இவர் விருதுநகர் மாவட்டம் மண்மலைமேடு கிராமத்தில் கற்பசாமி வள்ளியம்மை தம்பதியரின் மகனாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு சனவரி இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் விருதுநகரில் ஞானாதீநாத நாயனார் பள்ளி பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்தபோது அதே பள்ளியில் காமராசர் முதல் வகுப்பு படித்துள்ளார். இளமையில் வ உ சிதம்பரனார் அவர்களின் சுதந்திர போராட்ட உரையால் ஈர்க்கப்பட்ட சங்கரலிங்கனார் நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். மேலும் பெண் கல்வி மேம்பாட்டை மையமாக கொண்டு விருதுநகரில் பங்கஜ விலாச வித்யாபிருத்தி சங்கம் என்ற அமைப்பையும் சங்கரலிங்கனார் உருவாக்கினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாத கடமை என்ற நூலை வெளியிட்டார். இவருக்கு மூதறிஞர் ராஜாஜி அவர்களிடம் சிறந்த நட்புறவு ஏற்பட்டது. நெல்லையில் சென்னை மாகாண அரசியல் மாநாட்டில் மூதறிஞர் ராஜாஜி அவர்களுடன் சங்கரலிங்கனாரும் உரையாடினார். கதராடை அணிந்தாலே கைது செய்யப்படுவார்கள் என்ற ஆங்கிலேயர்களின் சட்டத்திட்டங்கள் இருந்த காலத்திலேயே சங்கரலிங்கனார் கதர் இயக்கத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு கதர் விற்பனையில் ஈடுபட்டார். விருதுநகரில் கடை திறந்து விருதுநகரில் கடை திறந்து கதர் விற்பனையில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குடும்பத்துடன் கதராடை அணியவும் அவர் முடிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மும்பையில் மகாத்மா காந்தியடிகளை சந்தித்த சங்கரலிங்கனார் அதற்கு பின் தினமும் நூல் நீர் நூல் நூற்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்திற்காக தண்டி யாத்திரையில் ஈடுபட்ட போது தியாகி சங்கரலிங்கனாரும் காந்தியடிகளுடன் சேர்ந்து மூன்று நாட்கள் நடைபயணம் மேற்கொண்டார். அது சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டி கடற்கரை வரை நீடித்த நடைப்பயணம். அது அது சபர்மதி குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத் நகரில் அமைந்துள்ளது. விருதுநகர் எங்கே இருக்கிறது? குஜராத் எங்கே இருக்கிறது? இத்தகைய தொலைதூர அமைவிடத்தில் அந்த கால கட்டத்திலேயே தியாகி சங்கரலிங்கனார் காந்தியடிகளுடன் நடைப்பயணம் மேற்கொண்டார் என்றால் இது அவரது உண்மையான தேசப்பற்றையும் காந்தியப்பற்றையும் நமக்கு வெளிப்படையாக புலனாகிறது அவருடைய நடவடிக்கைகளில் இருந்து. மேலும் திருச்சி கரூரில் நடந்த சத்தியாகிரக போராட்டத்திலும் ஈடுபட்டு சங்கரலிங்கனார் சிறை தண்டனை பெற்றார். மெட்ராஸ் ஸ்டேட் என்று ஆங்கிலத்திலும் சென்னை மாகாணம் என்று தமிழிலும் அழைக்கப்பட்ட மாநிலத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற கோரியும் மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்தும் பட்டினி போர் மேற்கொண்டார். சங்கரலிங்கனார் முன்வைத்த பனிரெண்டு அம்ச கோரிக்கைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மொழி வழி மாநிலம் அமைக்க வேண்டும், சென்னை ராஜ்யம் என்பதை மாற்றி தமிழ்நாடு என பெயரிட வேண்டும். ரயிலில் ஒரே வகுப்பில் சமமாக பயணம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வெளிநாட்டு விருந்தினர்களுக்கு நடனம் முதலான ஆடம்பரங்களை விலக்க வேண்டும். அவர்களுக்கு சைவ உணவு மட்டுமே அளிக்க வேண்டும். அரசு பணியில் உள்ளவர்கள் கதராடை மட்டுமே அணிய வேண்டும். அரசியல் தலைவர்கள் சாதாரண மக்களைப் போல எளிமையாக வாழ வேண்டும். ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடாது. தேர்தல் முறையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். தொழிற்கல்வி அளிக்க வேண்டும். நாடு முழுவதும் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். விவசாயிகளுக்கு விளைச்சலில் அறுபது விழுக்காடுகள் குத்தகை அளிக்க வேண்டும். மத்திய அரசு அலுவல் மொழியாக இந்தியை மட்டுமே பயன்படுத்தக்கூடாது. பொது இடங்களில் ஆபாசமாக நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். இத்தகைய பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துதான் அவர் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி விருதுநகரில் தேசபந்து மைதானத்தில் எழுபத்தெட்டு வயதான சங்கரலிங்கனார் தன்னந்தனியராக எழுபத்தி ஒன்பது நாட்கள் பட்டினி போர் மேற்கொண்டார். முக்கிய தலைவர்களான சிலம்பு செல்வர் சி போ மாப்போ சிவஞானம் அவர்கள், பொது உடைமை கட்சியின் மூத்த தலைவர் ஜீவானந்தம் அவர்கள், அறிஞர் அண்ணா போன்றோர் பெரிய தலைவர்கள் எல்லோருமே சங்கரலிங்கனாரை சந்தித்து உண்ணாவிரதத்தை கைவிடும்படி கெஞ்சி கேட்டுக்கொண்டனர். ஆனால் தியாகி சங்கரலிங்கனார் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவரது உடல் நினைவிழந்த நிலையில் விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அப்போதும் அங்கு அவர் சிகிச்சைக்கு ஒப்புக்கொள்ளவில்லை. பதிமூன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்று தியாகி சங்கரலிங்கனாரின் உயிர் மண்ணை விட்டு பிரிந்தது. அவரது உடல் மதுரை தத்தநேரி சுடுகாட்டில் தகனம் செய்யப்பட்டது. சங்கரலிங்கனார் உயிர் தியாகம் செய்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அன்றைய தமிழக முதல்வர் அறிஞர் அண்ணா அருமுயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது சனவரி பதினான்கு அன்று சென்னை மாகாணம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு உருவாக உயிர் நீத்த ஒப்பற்ற தியாகி சங்கரலிங்கனாரின் நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசால் விருதுநகர் கல்லூரி சாலையில் நகராட்சி பூங்கா அருகில் அவருக்கு எழுபத்தாறு லட்சம் செலவில் மணிமண்டபம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மேலும் ஒரு முக்கிய தகவல் கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கிடை கிடைத்தவுடன் மொழிவழி மாநிலம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தது. அப்போது மொழி வாரியாக தனி ஆந்திர மாநிலம் கோரி ஐம்பத்தெட்டு நாட்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்தி உயிரிழந்த காந்தியவாதி பொட்டி ஸ்ரீராமுலு ஐயா அவர்கள். அவரது தியாகத்தை நினைவுபடுத்தும் வகையிலும் மற்றும் புதிய தலைமுறைக்கு ஊக்கமளிக்கும் வகையிலும் அன்னாருக்கு ஆந்திர அரசால் அமராவதியில் ஐம்பத்தெட்டு அடி உயர வெண்கல சிலை அமைக்கப்பட்டு வருகிறது. ஆந்திர முதல்வர் உயர் திரு சந்திரபாபு நாயு நாயுடு அவர்கள் அவர்களால் மார்ச் பதினான்கு பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல் தியாகி சங்கரலிங்கனாருக்கும் சென்னை சட்டசபை வளாகத்தில் திருவுருவச் சிலை அமைய வேண்டும் என்பது தமிழ் முழக்க பேரவையின் வேண்டுகோளாகும். லட்சியத்துடனும் உறுதியுடனும் இறுதி வரை இறுதி வரை இருந்து தமிழ் நாட்டிற்காக உயிர் நீத்த தியாகச்செம்மல் சங்கரலிங்கனார் அனைவர் சங்கரலிங்கனாரை போற்றி வணங்குவோம் அனைவரும் இந்நாளில். இது நான் பேசும் முதல் மேடை. எனக்கு சற்று தயக்கமாக இருக்கிறது என்றேன். நீங்கள் வாருங்கள், உங்களை போன்றவர்களை வழிநடத்த நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லிய தமிழ் பேரறிஞர்கள் மதிப்பிற்குரிய சு செல்லப்பா ஐயா அவர்களுக்கும் நசீர் ஐயா அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். அனைவருக்கும் நன்றிகள், நல்வாழ்த்துகள்.
அண்ணா அவர்கள் இதுதான் முதல் தடவையாக மைக்கில் பேசியிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே பேட்டி கண்டு எடுக்கிறவங்க. அதாவது சென்னையை பொறுத்தவரை பிரிட்டிஷ் கம்பெனியோட பிரான்சிஸ் டேங்கிற ஒருத்தன் வந்து அவர் அதிகாரியா, அவன் வெங்கடப்ப நாயக்கர். அப்போ அது விஜயநகர பேரரசுக்கு தளபதிகளாக இருந்த சென்னப்ப நாயக்கரோட பையங்க வெங்கடப்ப நாயக்கர், தாமல் வெங்கடப்ப நாயக்கர்கிட்ட விலை கொடுத்து வாங்குறாங்க. இந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து மெட்ராஸ் குப்பம், மதராஸ் குப்பம்ங்கிற இடத்த வாங்கி அதை என்ன செஞ்சுட்டா அப்போ கொடுக்கும்போது அவங்க அவங்க அப்பா பேரை வைங்க தாமல் சென்னப்ப நாயக்கர். அவங்க ஆக்சுவலாக வன்னியர், ஆனால் அவங்க இது இல்லை, அந்த பேரை வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மெட்ராஸ் மாகாணம் சென்னை மாகாணம் வந்துச்சு. அதை இப்போ போராட்டம் பண்ணி தமிழ்நாடு அரசு தியாகி சங்கரலிங்கனார் சொன்ன உடனே நடக்கவில்லை. அதுக்கப்புறம் தீர்மானம் போடப்பட்டு சென்னைக்கு அனுப்பப்பட்டது, டெல்லிக்கு அனுப்பப்பட்டு எல்லாம் ரிஜெக்ட் ஆகி வந்துட்டு திரும்பி திரும்பி வந்துட்டு. அப்புறம் கடைசியாக பின்னால் பின்மொழிந்து அண்ணாதுரை அந்த பிற்காலத்தில் வந்த அவர்கள் வந்து இங்கே தமிழ மாநில அரசாங்கத்தை இங்கே முன்மொழிய அதை மத்திய அரசால் அங்கே இருந்தவர்கள் அதை நாடாளுமன்றத்திலே வைத்து பரிசீலித்து ஏற்றுக்கொண்டார்கள் தமிழ்நாடு அரசு.
ஆக தமிழகம் என்று எப்படிப்பட்ட ஒரு நிறைய செய்திகளை உள்ள அடக்கிய அந்த செய்தி ரொம்ப நேரம் பேச வேண்டிய செய்தி. ஆனாலும் அவர்கள் சுருக்கமாக பேசிவிட்டார்கள். அவர்களுக்கு இந்த திரிபுர சுந்தரி பத்தமடை என்ன பள்ளமடை கல்லூரி ஆசிரியர், தமிழ் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற திரிபுர சுந்தரி அவர்களை பொன்னாடை போர்த்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நலம்.
அடுத்தபடியாக பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார், திராவிட மொழிகளின் தென் தமிழ் தென் தென்னிந்தியாவின் பல மொழிகளை தெரிந்தவர். அது மட்டுமல்லாமல் சமஸ்கிருதம், பிரெஞ்சு, ஜெர்மன் என்று எல்லா மொழியியல் வல்லுநர். அதான் அவருக்கு ஒரு சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு நபரை பற்றி சதகத்துல்லாப்பா கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியை முனைவர் சே பாத்திமா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். திரு மதிதா இந்து கல்லூரியின் பொருளாளரும் சங்கீத சபாவின் பொருளாளருமான பொருணை இலக்கிய வட்டத்தின் புரவலர் ஐயா திரு தளவாய் நாதன் அவர்களையும் திரு சி ஆர் சங்கர் அவர்களையும் வரவேற்று அன்போடு அழைக்கிறேன். சார், அமர்வு கேட்டுக்கொள்கிறேன்.